ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூவே உனக்காக படத்தை வந்து யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. விக்ரமனோட இயக்கத்தில் விஜயோட நடிப்பில் வெள்ளி விழா கண்ட படமான இந்த படத்தில் ஆனந்தம் ஆனந்தம் பாடல் வந்து கண்டிப்பாக யாரும் மறந்துருக்க மாட்டோம். இந்த பாடல் வந்து இந்த படத்தில் கிளைமேக்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்னா, விஜய் பாடுறது வந்து சில சீன்ஸும் சில சீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆக்டர்ஸ் வந்து காமிச்சிருப்பாங்க. இது ஏன் அப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத சமீபத்தில் ஒரு பேட்டில் வந்து விக்ரமன் வந்து சொல்லியிருந்தார். அதாவது இந்த பாடலை முதல்ல எடுத்திருந்த விதம் பார்த்தீங்கன்னா விஜய் ஃபுல்லாகவே பாட வச்சு தான் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பிரிண்ட் போட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேட்டன்சி இஷ்யூ, அதாவது காட்சி ஒரு இடத்துலையும் பாடல் இன்னொரு இடத்துலையும் வந்து ப்ளே ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருந்ததுனால கரெக்டாக வர இடத்த மட்டும் விஜய் யூஸ் பண்ணிவிட்டு மீதி வந்து ஒரு டேரக்டர்ஸ் வந்து சேஃப்டிக்காக சில சீன்ஸ் வந்து க்ளோஸ் எடுத்து வச்சுருப்பாங்க சில ஆக்டர்ஸோட. ஸோ அது எல்லாத்தையுமே மேட்ச் பண்ணி இதில் வந்து பிளெண்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இந்த படத்துக்கு இன்னொரு கிளைமேக்ஸும் எடுத்திருந்தாங்க, பாசிட்டிவ் கிளைமேக்ஸாக. அதில் வந்து எல்லா ஆக்டர்ஸும் டான்ஸ் ஆடி முடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த சீன்ஸையும் இதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட்டு அது ரெண்டுத்தையும் சேர்த்து இந்த பாடலை வந்து கொடுத்துருப்பாங்க. அதுதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வர இடத்துல மட்டும் விஜய் காமிச்சிருப்பாங்க, மீதி சீன்ஸ் எல்லாமே அந்த டான்ஸ் ஆடுற மாதிரியும் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் வந்து காமிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் இந்த பாடலை நீங்கள் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நன்றி.